தெரி மெர்சல் படங்களோட வெற்றியை தொடர்ந்து thalapathy vijay சார் மூணாவது முறையா atlee யோட டைரக்ஷன்ல தன்னோட 63வது படத்துல பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காரு. இந்த படத்துக்கு இசைப்புயல் ரஹ்மான் சார் இசையமைக்க ஒரு பெரிய பட்ஜெட்ல ஏஜிஎஸ் நிறுவனம் தான் ப்ரொடியூஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. கால்பந்து விளையாட்டை பேச வச்சு எடுக்கப்படும் இந்த படத்துல nayanthara, யோகி பாபு, கதிர், ஆனந்த்ராஜ், விவேக் இப்படி பல பிரபலங்கள் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த படத்துல பிரபல பாலிவுட் நடிகரான jackie shroff உம் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிக்க இருக்கிறதா படக்குழுவினரே அதிகாரப்பூர்வமா தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில இப்ப ரீசெண்டா வந்திருக்க நியூஸ் என்னன்னா, மேலும் ஒரு பிரபல பாலிவுட் நடிகரான shahrukh khan உம் இந்த படத்துல நடிக்க இருக்கிறதா நம்பக்கூடிய சினிமா வட்டாரங்கள் மூலமா தகவல் வெளியே இருக்கு. இதை உறுதிப்படுத்தும் விதமா atlee யும் அர்ச்சனா கல்பதியும் சடனா shahrukh khan ஐ ஃபாலோ பண்றத ஸ்கிரீன்ஷாட் எடுத்து விஜய் சாரோட ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல அதிகமா ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல shahrukh khan வந்துட்டு ஒரு கேமியோ ரோல்ல நடிக்க இருக்கிறதா சொல்லப்படுது. இதனால விஜய் சாரோட ஃபேன்ஸ் எல்லாரும் செம்ம ஹாப்பியா இருக்காங்க. கண்டிப்பா பெரிய லெவல்ல ஒரு கூஸ் பம்ப்ஸ் இந்த படத்துல காத்துட்டு இருக்கு அப்படின்றது மட்டும் தெளிவா தெரியுது. சீக்கிரமாவே இதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை படக்குழு வெளியிடுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் சாரோட 63வது படத்துக்காக நீங்க யாரெல்லாம் அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.